Friends, BEL துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் டெஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூமே வந்து இருக்கும். இன்டர்வியூ என்னைக்கு இருக்க போகுதுன்னா டென்த்து ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினேழாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைன் மோட்லேயே. இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் எடுத்தது இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி NATS போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தது வந்து பார்த்தோன்னா இந்த NATS போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் வந்து நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பர் எதுக்காக நீங்கள் நோட் பண்ண போகிறீங்கன்னா, கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி தான் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் வந்து போக போகிறீங்க. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்துருக்கு. உங்களுக்கு எங்கே இதுக்கான ஹெட் ஆஃபீஸ் இருக்குன்னா சென்னையில் தான் இதுக்கான ஹெட் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. போஸ்டிங்ஸுமே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த அப்ளிகேஷன்லேயே வந்து பாருங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள், NATS ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னே கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் தான் நான் சொன்ன பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா, ஸோ நேட்ஸில் போய் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நம்பர் வந்து நீங்கள் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் அந்த நம்பரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, ஃபாதர் நேம்லேருந்து, டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இது எல்லாமே ஒரிஜினல்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா டேரக்ட் இன்டர்வியூ தான் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ அந்த இன்டர்வியூ அப்போ நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுங்கிற அட்ரஸ்மே இங்கே கொடுத்துருக்காங்க, டேட்டுமே கொடுத்துருக்காங்க. டென்த்து ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ரண்டிஸ் ட்ரைனிங்க்கு வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பாருங்கள் two thousand twenty, twenty one, twenty two, twenty three இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஃபஸ்ட் எடுத்ததும் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள் electronics and communication engineering, mechanical engineering, electrical and electronics engineering, computer science, civil இன்ஜினியரிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். அறுபத்தி மூணு வேகன்சி வந்திருக்கு. அடுத்து டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்டைஃபன் வந்து இருக்கும். பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பிகாம் அப்ரண்டிஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும். எட்டு வேகன்சி இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், சதர்ன் ரீஜனில் தான் உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு, புதுச்சேரிலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, மெக்கானிக்கலோ, இந்த மாதிரி வந்து triple E, computer science, civil இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் பிஇயில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் டிப்ளமோலேருந்து நீங்கள் இதை முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பிகாமில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். இது இல்லாமல் நீங்கள் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது.
ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பாருங்கள் டிகிரி இல்லை டிப்ளமோல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த டிகிரி இல்லை டிப்ளமோவை. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் பாருங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பிகாமே வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அந்த டிகிரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட மார்க்கை வச்சு பார்த்தோன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதை வந்து பாருங்கள் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இமெயில் மூலிமா நாங்கள் வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா பெல் வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அப்ளிகேஷன் ஃபார்ம் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த Notification Application லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.